மாதுர்ஸ்தானம்னா தாய்ங்க. தாய் வந்து நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை பற்றி கனவு காண்றவங்க. மாதுர்ஸ்தானத்தின் அதிபதி கேந்திர திரிகோணம் பெற வேணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது இருந்ததுன்னா கேந்திரமோ திரிகோணமோ பெற்றா அவங்க எல்லா வகையிலும் சுகபோகமாக வாழ்வாங்க. தாய் தந்தை பிரிவு ஏற்படும், தாய்க்கு மருத்துவ செலவு ஏற்படும், தாய்க்கு அறுவை சிகிச்சை ஏற்படும், தாயும் மகனும் பிரிஞ்சு வாழ்வாங்க.
கள்ளக்குறிச்சி வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையத்தின் மாணவி திருமதி சுகன்யா அவர்கள் மாதுர் ஸ்தானத்தின் சிறப்பு என்ற தலைப்பில் முதல் முறையாக பேசுகின்றார். அவர்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் குருவே துணை. ஸ்ரீ Varahi மிகிரர் ஜோதிட பயிற்சி மைய ஆசிரியரான எனது குருமார்கள் ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், எனது குருவான ஜோதிட கலை பேரரசு திரு வெள்ளையன் ஐயா அவர்களுக்கும், இங்கே எஸ்கே ஜோதிட பயிற்சி மைய ஆசிரியர் சதீஷ் ஐயா அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு என் முதல் உரையை துவங்குகிறேன். நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து மாதுர்ஸ்தானம். மாதுர்ஸ்தானம்னா தாய்ங்க. தாய் வந்து நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை பற்றி கனவு காண்றவங்க. அதே மாதிரி நம்மளை பற்றி நேசிக்கிற ஒரு உறவுனா தாய் தாங்க. அதை பற்றி நான் பேசுறதுக்கு நான் கொஞ்சம் பெருமைப்பட்டுக்கிறேன். இப்போ தாய் ஸ்தானம்னா வாகனம், மண்மனை, வீடு, சொத்து, சுகம், உயர்கல்வி, உறவினர், கௌரவம், மதிப்பு, மரியாதை, விவசாயம், ரியல் எஸ்டேட், இது எல்லாமே தாய் ஸ்தானத்தில் அடங்கும். நான்காம் அதிபதி பலம் பெற்று கேந்திர திரிகோணம் திரிகோணம் ஏறினால் சுகபோகமாக வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. தாயின் அன்பும் ஆதரவும் அவங்களுக்கு நிறையா இருக்கும், அனைத்தும் கிடைக்கும். மாதர்ஸ்தானம், மாதர்ஸ்தானத்தின் அதிபதி கேந்திர திரிகோணம் பெற வேணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது இருந்ததுன்னா கேந்திரமோ திரிகோணமோ பெற்றா அவங்க எல்லா வகையிலும் சுகபோகமாக வாழ்வாங்க. ஒரு சில ஜாதகருக்கு தாய் ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது பாதகத்தில் போய் அமைஞ்சிருச்சுன்னா அவர்களுக்கு இந்தந்த கெடுபலன்கள்லாம் நடக்கும். தாய் தந்தை பிரிவு, தாய் தந்தை பிரிவு ஏற்படும், தாய்க்கு மருத்துவ செலவு ஏற்படும், தாய்க்கு அறுவை சிகிச்சை ஏற்படும், தாயும் மகனும் பிரிஞ்சு வாழ்வாங்க. சண்டை சச்சரவுகள், தாய்க்கும் மகனுக்கும் சண்டை சச்சரவுகள் வரும். இது எல்லாமே இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல நம்ம தா மாதுஸ்தானாதிபதி போய் நிற்கும் போது நமக்கு பாதகாத பாதகமாக அமையும் போது நமக்கு நடக்கும்.
அடுத்தது நான்காம் அதிபதி பலம் குறையாமல் கேந்திர தின திரிகோணத்தில் இருந்தால் நமக்கு இந்த இந்த பாதகம் எதுவுமே நடக்காது. சுகபோகமாக அந்த ஜாதகர் வாழ்வாங்க. இப்போ எந்த கிரகம் நான்காம் இடத்துல இருக்குது, இருந்தால் என்ன பலன்னு நம்ம பார்ப்போம். இப்போ சூரியன் சூரியன் நான்காம் இடத்தில் இருந்தால் அவங்க அரசனுக்கு நிகரான சொத்து சுகத்தோட வாழ்வாங்கங்க. உண்மையாலுமே அவங்க அரசனுக்கு நிகராகவே வாழ்வாங்க, சுகபோகமாகவும் வாழ்வாங்க, புகழ் உடையவராக இருப்பாங்க. கனரக வா கனரக வாகனம் இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது யோகம் உடையவர்னு சொல்லலாம். ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. ஒரு ஊர்ல முக்கிய மனிதராக வாழ்வாங்க. இந்த ஊர்ல வந்து இவங்களை சொன்னா இவங்களை எல்லாருக்கும் தெரியும்பா அப்படின்னு அந்த வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிலபுணங்கள்லாம் அதிகமாக வச்சிருப்பாங்க. மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா அதிகாரமாக நடந்துப்பாங்க. சூரியன் சூரியன் வந்து நான்காம் இடத்துல இருந்ததுன்னா. அடுத்தது சந்திரனுங்க. சந்திரன் நான்காம் இடத்துல இருந்தால் அனைவரிடத்துலையும் ஒரு அம்மா போல நடந்துக்குவாங்க. அன்பாகவும் கருணையாகவும் பாசமாகவும் இருக்கும். இவங்கள்ட்ட கருணை உள்ளம் அதிகமாக இருக்கும். உயர்ந்த கல்வியை உடையவர்கள், நல்ல குணநலன்களை உடையவர்கள், எல்லார்கிட்டையும் மதிப்பு மரியாதையோட நடந்துக்குவாங்க, பணிவோட நடந்துக்குவாங்க. கடினமாக இவங்க உழைப்பாங்க. மற்றவங்களுக்கு மதிப்பளிக்கிறதுல இவங்க முன்னணியா இருப்பாங்க. தாய் மகன் உறவு வந்து மிக சிறப்பாக இருக்கும். விவசாயம் இது மாதிரி இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது செவ்வாய்ங்க. நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தான் என்ற கர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும், தலகணம் அதிகமாக இருக்கும், பிடிவாத குணம் உடையவங்க, முரட்டு சுபாவம் அதிகமாக இருக்கும். உயர்கல்வியில் சிறு தடை ஏற்படும். வாகன யோகம், மண்வன யோகம், சில நிலபுலன்கள், விவசாயம் இதன் மூலம் இவங்களுக்கு வருமானம் வரும். தாய்க்கு சிறு உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் குறைபாடு உண்டாகும். சகோதர வழியில நில பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இவங்களுக்கு உண்டாகும். இப்போ அடுத்தது புதன். நான்காம் இடத்தில் புதன் இருந்தால் இவங்க இளமையா தோற்றம் அளிப்பாங்கங்க. எப்பயுமே இவங்களுக்கு வயசான மாதிரியே தெரியாது பார்க்கறதுக்கு. ஐயோ இவங்களுக்கு இவ்வளோ வயசாகிடுச்சா அப்படின்னு யோசிப்பாங்க. அறிவாற்றல் ரொம்ப அதிகமா இருக்கும். புத்தி கூர்மையாகவும் இருக்கும். புத்தி கூர்மையாகவும் இருப்பாங்க. கணிதத்துல வல் வல்லமை பெற்று இவங்க இருப்பாங்க. அடுத்தது கலைகளில் சிறந்தவரா இருப்பாங்க. சிறந்து உயர்ந்த நிலையில இருப்பாங்க. விலங் நல்ல ஒரு சிறந்த அறிவாற்றலோட திகழ்வாங்க.
தகவல் தகவல் தொடர்பு, தொலை தொடர்பு, ஆன்லைன் இதன் மூலம் இவங்களுக்கு வருமானம் வரும், ஆதாயமும் உண்டு. புதுமையான முறையில் வீடு கட்டுவாங்க. இப்போ new மாடல்லாம் நிறையா வீடு கட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வீடு கட்டுவாங்க. நான் நிலப்பணங்கள் நிறைய சேர்த்து வைப்பாங்க. எழுத்தாற்றல், பேச்சாற்றல் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். முன்னிலையில் இருப்பாங்க. இப்போ ஒரு பேச்சு எடுத்தாங்கன்னா அவங்க தான் அதில் சிறந்தது அப்படின்னு தன்னை காமிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு மனப்பான்மை இருக்குது. உறவு, தாய்க்கும் மகனுக்கும் உறவு சிறப்பாகவே இருக்கும். இவங்க வந்து இளமையாக இருப்பாங்க. அடுத்தது குருங்க. நான்காம் இடத்துல குரு இருந்தா தெய்வ நம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். ஈடுபாடும் அதில் தெய்வ நம்பிக்கை மட்டும் இல்லை, தெய்வத்துக்கான ஈடுபாடு, தன்னை அர்ப்பணிச்சுப்பாங்க. தெய்வத்துக்காகவே தன்னை அர்ப்பணிச்சு அர்ப்பணிச்சு தொண்டு நிறுவனங்கள் இந்த மாதிரிலாம் செய்வாங்க. தான தர்மங்கள் அதிகமாக செய்வாங்க. இவங்க வந்து தான நல்ல எல்லா மற்றவங்களுக்கு உதவுறதுல இவங்க முன்னிலையில இருப்பாங்க. ஆச்சாரம் அனுஷ்டானம் கடைபிடிப்பதில் இவர் இவர்கள் முதன்மை வழி வகிப்பார்கள். அடுத்தது நல்ல செல்வம் உள்ள வீடு, சுகபோக வாழ்க்கை, அரசு உத்தியோகம், அரசியல் ஆதாயம், இதில் இவங்களுக்கு ஆதாயம் நிறைய இருக்குது. இவங்கள அனைவருக்கும் இவங்க எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அனைவருக்கும் இவங்க வழிகாட்டியாக இருப்பாங்க. உயர்ந்த கல்வியை உடையவர். சாஸ்திரத்தில் சாஸ்திரங்கள்லாம் கற்று மற்றவங்களுக்கு அதை கற்றும் தருவார்கள். ஒரு ஆசிரியராக இருக்கிறதுக்கு இவங்களுக்கு அதிக இது இருக்குது. தாய்க்கும் மகனுக்கும் உறவு சிறப்பாக இருக்கும். அடுத்தது சுக்கிரனுங்க. நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் கலை ரசனை இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. எல்லாமே ஒரு ரசனையோட தான் பார்ப்பாங்க. எந்த செயல் செஞ்சாலும், அவங்க ஒரு வீடு கட்டுட்டோம், அவங்க ஒரு சும்மா நடந்து போகட்டும், அதுலேயே அவங்க ஒரு ரசனையாக தான் இருப்பாங்க. இளமையான தோற்றத்தோட அவங்க காட்சி அளிப்பாங்க. தன்னை இளமையாக காட்டிக்கிறதுல அவங்க முன்னணி வகுப்பாங்க. இயல், இசை, நாடகம், நாட்டியம், சினிமா இந்த துறையில சிறந்து விளங்குவாங்க. இவங்களுக்கு அதிக நாட்டமும் இருக்கும், அதுலேயும் ஈடுபடுவாங்க. அடுத்தது கலைகள் கற்று அந்த கலைகளை மற்றவங்களுக்கு சொல்லித்தரதுலேயும் இவங்களை முன்னுரிமை வருவாங்க. சொகுசு வாகனம், சாதாரண வாகனம்லாம் இல்லை, சொகுசு வாகனம் இவங்களுக்கு நிறையாவே இருக்குது. அந்த பலன் இருக்குது. சொகுசு வாகனங்களை உடைய பவர் இருக்குது. கல்வி சிறந்த நிலையில் இருப்பாங்க. கல்வியில் நிலபுலன்கள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். சிறந்த ஓவியராக இருப்பாங்கங்க. அப்படின்னா இவங்க அனைத்துலேயும் சிறந்து விளங்குவாங்க. கலை, நாட்டியம், ஓவியம், எல்லாமே அதில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. இப்போ சனி நான்காம் இடத்தில் சனி நின்றால் தாயாருக்கு ஆகாதுங்க. தாயின் உடல்நிலை மனநிலை பாதிக்கும். தாய்க்கு பாசம் சரியாக, தாயோட பாசம் இவங்களுக்கு சரியாக கிடைக்காது. மாற்றான் தாய் இவங்களுக்கு ஏற்படுற நிலைமை ஏற்படும். மா அன்பு, தாயோட அன்பு, அக்கறை, பாசம் இது எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது. இவங்களோட உடல் நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க உடம்பு வந்து நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்லவே முடியாது. சொந்தமான வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி அனைவர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்க. பிறர்களை சாரி இவங்க வீடு வந்து சுத்தபத்தமாக இருக்காதுங்க. பழைய வாகன யோகம் தான் இவங்களுக்கு இருக்கு. அவ்வப்பொழுது பழுது ஏற்படும். அவங்க வாகனங்கள்லாம் அவ்வப்பொழுது பழுது ஏற்படும். தாய் மற்றும் இவங்களோட உறவு வந்து நல்ல நிலைமையில் இருக்காது. பகை ஏற்படும். மரியாதை இவங்களுக்கு இருக்காது. கல்வியில தடை உண்டாகும். ஜாதகர் சோம்பேறியாக இருப்பாங்க. இப்போ ராகுங்க, நாலாம் இடத்தில் நான் ராகு நின்றால் தாய் தந்தை பிரிந்து வாழ்வார்கள். அந்த சூழ்நிலை ஏற்படும். தாய்க்கு உடல்நிலை பாதிப்பு, அறுவை சிகிச்சை செய்யும் நிலை உண்டாகும். மதிப்பு மரியாதை குறையும். கல்வியில தடை ஏற்படும். பெரிதாக ஆசைப்படுவாங்க. ஆனா இவங்க ஆசை எதுவும் நிறைவேறாமலே போயிடும், கனவாகவே போயிடும். மந்திர தந்திரங்களை கற்று கொடுப்பார்கள். மது மாது சூது இதுல எதையாவதுலையாவது ஒன்னா ஒண்ணுலையாவது இவங்க வந்து ஆஹ் அடிமையா இருப்பாங்க. ஏதேனும் ஒன்றுக்கு அடிமையா இருப்பாங்க. வாகன விபத்து, சொத்து சண்டை என்று நிம்மதி இல்லாத வாழ்க்கை தாங்க வாழ்வாங்க. பிடிவாத குணமும் முரட்டு சுபாவமும் உடையவர்கள். இப்போ கேது நான்காம் இடத்தில் கேது இருந்தால் ஆன்மீகத்தில் நாட்டம் உடையவராக இருப்பாங்க. கோவில், பூஜை, புனஸ்காரம், ஹோமம், புரோகிதம், மந்திரம், தந்திரங்கள் கற்றுக்கொள்வார்கள். பெரிய அளவில் வீடு, சொத்து, சுகம் ஏற்படாது. கல்வியில் சிறு தடை உண்டாகலாம். தாய் தந்தை பிரிவு ஏற்படும். தாய்க்கு உடல் பிணிகள் உண்டாகும். ஆன்மீக சாஸ்திரங்களெல்லாம் கற்று கற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்கள். அதையும் அதிகமான தன்னடக்கம் உடையவர்கள். இது வந்து என்ன தன் என்னோட தனிப்பட்ட கருத்து நான் சொல்கிறேன். ஒரு தாய் நம்ம தவிக்கி விட்டுட்டு எத்தனை கோயிலுக்கு போனாலும் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்காது. அதனால் நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி இருக்காங்க. தாயை வந்து என்னன்னு கூட கவனிக்காம பாதுகாக்காம நிறைய பேர் முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்துறாங்க. ப பக்கத்து வீட்லேயே இருப்பாங்க, ஆனால் அவங்கள கவனிக்க மாட்டாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறேன், தாயை கவனிக்கலைன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் உங்கள் பிற்காலத்தில் உங்களுக்கு அதே நிலைமை ஏற்படும். அதனால் உங்களால் முடிஞ்ச வரலையும் உங்கள் தாயை பார்த்துக்கோங்க. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
முதன்மையாக ஒரு அரங்கத்தினை கண்டாலும் பேசும்போது சொல்லிட்டார், உலக அரங்கில் முதன்முறையாக காணப்படும் தொலைக்காட்சி. ஜோதிட விதிகளை சரியாக எடுத்துரைத்திருக்கிறார். அது விதிமுறைகளை தவறில்லாமல் அதை பின்பற்றி செயல்பட வேண்டியது, கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. அவருக்கு நம்முடைய வாழ்த்துகள். ந- நண்பர் ஏழுமலை அவர்கள் கௌரவம் செய்வார்.